இது ஒரு தனியாக அல்லது வேறெங்காவது ஒரு காட்டுக்குள் சென்றிருந்தால் மிருகங்கள் என்று சொல்லிவிடலாம். அந்த பெண்ணுடைய அந்த பிரத்யேக பகுதியில் 150 கிராம் திரவம் இருந்திருக்கிறது, ஆணின் திரவம்.
திரவம்.
10 லட்சம் வைத்தியர்கள் india முழுவதும் இதற்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்கிறார்கள்.
வணக்கம் பிரசன்னா.
வணக்கம் அழகான ஷாலினி, அன்பான உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
நன்றி.
இன்றைக்கு ஒரு 10 நாட்களுக்கு முன்பதாக இடம்பெற்ற ஒரு சம்பவம் உலகையே இப்போது உலுக்கி இருக்கிறது. உலகம் முழுவதும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது.
இன்று நாங்கள் பேச வேண்டிய மிக முக்கியமான விடயம், அதாவது இந்தியாவின் கல்கத்தாவில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் உலகையே உலுக்கி இருக்கின்றது. இந்தியாவை மட்டுமல்ல, குறிப்பாக அவர் ஒரு வைத்தியர் என்பதுதான் இங்கு எங்கள் எல்லோருக்குமே அதிர்ச்சியான ஒரு விடயமாக இருக்கின்றது. வைத்தியர் ஒருவருக்கே இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்குமானால் சாதாரண பெண்மணிகளுக்கு இப்படியான சம்பவம் இடம்பெற எவ்வளவு நேரமாகும் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி. அந்த பெண்ணின் பாதிப்பு என்பது குடும்பத்திற்கு எவ்வளவு பெரிய வலியை கொடுத்திருக்கும். அவருடைய தந்தைக்கு நிதி வழங்குவதாக அரசு அறிவித்திருந்தாலும் அவர் சொல்லிய ஒரு விடயமாக இருக்கின்றது, எனக்கு நிதி வேண்டாம் நீதி வேண்டும் என்பது அவர் அழுத்தமாக சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எத்தனையோ பிள்ளைகளின் பெற்றோர்கள் இப்படியான விடயங்களை இலகுவாக சரி என்ன செய்வதென்று கடந்து விட்டார்கள். ஆனால் இவருடைய தந்தை என் பிள்ளைக்கான நீதி என்பது வேண்டும் என்பது வலுவாக இருக்க வேண்டும் என்பதை ஆணித்தரமாக உறுதியாக ஊடகங்கள் முன்னால் முன்வைப்பதுதான் இன்று இத்தனை போராட்டங்கள் வலுப்பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக மாற்றம் பெற்றிருக்கின்றது. மௌமிதா என்கின்ற இந்த வைத்தியரின் வன்புணர்வு கொலை என்பது எத்தனை பெண்களை பாதித்திருக்கின்றது. வைத்தியர்களுக்கே இப்படியான ஒரு நிலை காணப்பட்டால் ஏனைய அலுவலகங்களுக்கு தொழிலுக்கு செல்லக்கூடிய பெண்கள், அதாவது இன்றைய காலகட்டத்தில் பெண்ணியம் தேவையில்லை, எல்லோருமே சமம் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலும் இப்படியான கேடுகட்ட மனிதாபிமானமற்ற விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது எல்லோருமே உரக்க பேச வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. 6 வயது பிள்ளை கொண்டு 60 வயது பாட்டி வரை இன்று வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் இந்த தருணத்தில் பேச முனைகின்றோம்.
kolkatta வினுடைய இருக்கின்ற ஒரு அரச வைத்தியசாலையில் தாதி, அதாவது வைத்திய பயிற்சி வைத்தியராக பயிற்சி பெறுவதற்காக வந்திருந்த இந்த பெண் தான் அதாவது வந்திருந்தார். எனவே அவருடைய இந்த படிப்பினுடைய அடுத்த கட்டம் உங்களுக்கு தெரியும். இங்கே பல்கலைக்கழக பட்டப்படிப்பு முடிந்த பிறகு நாங்கள் பயிற்சிக்காக ஒரு வைத்தியசாலை செல்வோம்.
ஆமா, அவங்க MBBS முடிச்சு பிஜியா ட்ரைனிங் எடுத்திருக்காங்க.
அப்படியாக முடித்து ட்ரைனிங் எடுத்துக் கொண்டிருந்தவர். எனவே அப்படி ஒரு பயிற்சி வைத்தியராக இருந்து கொண்டிருந்த போதுதான் அந்த கடந்த 9ஆம் தேதி இரவு அவர் தன்னுடைய அந்த இரவு கடமையை முடித்துவிட்டு ஓய்வறைக்கு செல்கின்ற போது இந்த பாரதூரமான சம்பவத்துக்கு முகம் கொடுத்திருக்கிறார். எனவே அவருடைய முதுகு எலும்பு உடைக்கப்பட்டிருக்கிறது, முழங்கால் உடைக்கப்பட்டிருக்கிறது, கை உடைக்கப்பட்டிருக்கிறது, கண்களிலிருந்து ரத்தம் வடியும் அளவுக்கு கண்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
கையுடைக்கப்பட்டு
எனவே அவருடைய பல பாகங்கள் நாங்கள் இங்கே குறிப்பிட முடியாத அளவுக்கு சில பாகங்களை எல்லாம் சேதப்படுத்தி இருக்கிறார்கள்.
ம்
இப்படி வெறித்தனமாக சில வேளை அங்கு இது ஒரு தனியாக அல்லது வேறெங்காவது ஒரு காட்டுக்குள் சென்றிருந்தால் மிருகங்கள் என்று சொல்லிவிடலாம். நடந்தது ஒரு அரச வைத்தியசாலையில் இருந்தவர்கள் வைத்திய சேவைக்காக வந்திருக்கின்றவர்கள், சேவைக்காக வந்திருக்கின்ற ஊழியர்கள் இப்படி மிருகத்தனமாக நடந்து கொண்ட விடயம்தான் உலகம் முழுவதும் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கிறது.
ம்
இங்கே இந்த விடயத்தை சொல்வதில் தயக்கமில்லை, நாங்கள் ஆனால் கூற வேண்டும். அந்த பெண்ணுடைய அந்த பிரத்யேக பகுதியில் கிட்டத்தட்ட 150 கிராம் திரவம் இருந்திருக்கிறது, ஆணின் திரவம்.
திரவம் ம்
அதாவது ஒரு ஆணுக்கு சாதாரணமாக ஒரு முறையில் 10 கிராம் திரவம் மாத்திரம் வெளியில் வர முடியும்.
ம்
எனவே 150 கிராம் திரவம் என்பது அந்த பெண்ணினுடைய நிலைமையை யோசிக்கின்ற போது இதற்கு மேல் நாங்கள் சொல்வதற்கு வார்த்தை இல்லை.
ஆமா,
அந்த அளவு எந்த அளவு துன்பத்தை அனுபவித்திருக்கக்கூடும். எனவே அப்படியாக ஒரு பெண் மீது ஒரு வெறியாட்டம் ஆடிய ஒரு நாளாக கடந்த 9ஆம் தேதி காணப்பட்டது. எனவே இந்த நிலைமை ஏற்கனவே இது முதல் தடவையும் அல்ல, இந்தியாவிலே நிர்பயா என்ற பெண்ணுக்கு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது.
அல்ல,
எனவே பல விடயங்கள் பல நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஆனால் இது இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அந்த பெண்ணுடைய அந்த மரணம் என்பது பெண்களினுடைய சுதந்திரத்துக்கும் பெண்களினுடைய அந்த வாழும் வாழ்க்கை உரிமைக்குமான அடிக்கப்பட்ட ஒரு சாவுமணியாக இருக்கிறது என்பதுதான் எல்லோரும் சொல்லுகிறார்கள்.
இதுல மிக கண்டிப்பா.
இப்போது அதுவும் இப்போ வைத்தியத்துறை சார்ந்த கிட்டத்தட்ட 10 லட்சம் வைத்தியர்கள் india முழுவதும் இதற்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்கிறார்கள். இப்போது வந்த செய்தியின்படி கிட்டத்தட்ட பத்மபூஷன் விருது பெற்ற 71 பேர் தங்களுடைய விண்ணப்பத்தை பிரதமருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
ம்
இந்த சம்பவத்தில் உடனடியாக நபர்கள் கைது செய்யப்பட வேண்டும், தண்டனை வழங்கப்பட வேண்டும்.
ம்
ஆனால் இதுவரைக்கும் ஒருவர் மாத்திரம் கைது செய்யப்பட்டிருப்பதாக, அந்த பணியாளர் ஒருவர், அங்கிருந்த ஒருவர் மாத்திரம் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே சம்பவத்தின் பின்னணி என்ன, என்ன நடந்தது, என்ன தொடர்பான விடயங்களை தேடி கண்டறிய வேண்டும் என்பதாக இப்போது சொல்லப்படுகிறது.
குறிப்பா பிரசன்னா, அதாவது பெண்களுக்கு நடக்கும், தனியா ரோட்ல போறாங்க, ஏதோ பாதுகாப்பற்ற இடங்கள்ல இருக்காங்க. இங்க ஆச்சரியப்பட வைத்த விடயம் என்ன அப்படின்னா, அவங்க பணியாற்றி கொண்டிருந்த இடம் வைத்தியசாலை, ஓய்வெடுப்பதற்காக அவங்க அவங்களுடைய செமினார் அறைக்குள் சென்றிருக்காங்க. இந்த பிரச்சனை வெளியே வந்ததுக்கு பின்னராக அந்த வைத்தியசாலை, அதாவது ஒரு கல்லூரி வைத்தியசாலையாக அது காணப்படுகின்றது. அங்க இருக்கக்கூடிய அந்த பிரின்சிபல் சொல்லியிருக்கார், அவங்க ஏன் ஓய்வெடுக்கிறதுக்கு செமினாருக்கு சென்றாங்க அப்படிங்கிற ஒரு முதல் கேள்வியை அவர் வைத்திருக்கிறார். அதன் பின்னராகத்தான் இந்த கொலை தொடர்பான பல பரிசோதனைகளும் பல வழக்குகளும் திருப்பி விடப்பட்டிருக்கின்றன. ஒருவர் நான் தான் செய்தேன் என்று மும்முரமாக வந்து ஆஜராகி என்னை தூக்கிலிடுங்கள் என்று அவரே சொன்னதும் வந்து இந்த வழக்கில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை கொடுத்திருக்கின்றது. யாரா என்பதுதான் இங்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்தாலும் இனி பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கும் அவர்களின் பெற்றோர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அச்சம் என்பது தோன்றியிருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த தருணத்தில் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் எல்லா துறைகளிலும் பெண்கள் முன்னுக்கு வந்து விட்டார்கள், எல்லா இடத்திலும் அவர்களும் உயர் பதவி வகிக்கின்றார்கள் என்கின்ற சந்தோஷத்தில் இந்த உலகம் ஒரு கணம் தலை நிமிர்ந்து நிற்கும் பொழுது இப்படியான சில விடயங்கள் இன்னுமே இந்த உலகத்தில் பெண்களுக்கான அச்சம் நிலவி கொண்டு தான் இருக்கின்றதா? ஒரு பெண்ணுக்கு இப்படி நடந்தாலே பலரும் சொல்லக்கூடிய விடயம் அந்த பிரின்சிபல் போன்றுதான், அங்கு போய் ஏன் அவங்க தூங்குனாங்கன்னா இங்க நடக்கக்கூடிய விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு எவருமே இல்லை. அதற்கு ஏற்பட்ட காரணங்களை வலியுறுத்தக்கூடிய சமூகமாக தான் நாங்கள் இன்றளவும் காணப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதாவது இந்த பெண் உடுத்தக்கூடிய ஆடை எதுவாக இருந்திருக்கும், அவருக்கு பல ஆண்களோடு தொடர்பு இருந்திருக்க கூடும் என்று நாங்கள் வெளிப்படையாக இப்படி கூச்சமில்லாத வார்த்தைகளை ஒரு பெண்ணின் மீதே, அதுவும் பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீதே சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கின்றது. இது யாரிலிருந்து மாற்றம் பெற வேண்டும்? இன்று மௌமிதாவை அடுத்து வேறொருவருக்கு நடக்க எவ்வளவு காலமாகும் என்பதுதான்.
நீங்கள் மௌமிதா என்று பேசுகின்ற போது ஷாலினி, இன்னும் ஒரு தகவல் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். நாங்கள் அப்படியே இந்தியாவிலிருந்து இலங்கைக்குள் வருவோம்.
ம்
இலங்கைக்குள் வந்தால் கூட இப்போது அதிக அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற விடயம் தனமல்வில பகுதியில் இருக்கின்ற ஒரு பாடசாலையினுடைய 15 வயது மாணவி கடந்த ஒரு வருட காலத்துக்கு மேலாக அந்த பாடசாலையை சேர்ந்த 22 மாணவர்களால் தொடர்ச்சியாக பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்.
ம் ம்
எனவே பாடசாலை சமூகம் அதனை மறைத்திருக்கிறது. அதற்கு பிறகு இப்போது சம்பவம் வெளியில் வந்தவுடன் அந்த பாடசாலை மாணவர்கள் 21 பேரும் கைது செய்யப்பட்டார்கள். 15 பேர் இப்போது சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். 5 பேர் விளக்கமறியலில் இருக்கிறார்கள். அதே போல அந்த பாடசாலையினுடைய அதிபர் உட்பட 4 பேர் ஆசிரியர்கள் மொத்தமாக 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் சம்பவத்தை மறைத்த குற்றச்சாட்டுக்காக.
ம்
அதே போல இந்த பெண்ணை வைத்தியசாலை கொண்டு சென்று பரிசோதனை மேற்கொள்வதற்காக சென்ற சட்ட வைத்திய அதிகாரி அந்த சிறுமியை மிரட்டி இருப்பதான ஒரு குற்றச்சாட்டு அமைய அவரும் இப்போது கைது செய்யப்பட்டு அவருக்கும் பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. இது மாத்திரமல்ல, எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சிறுமி சையானுடைய விவகாரம் தெரியும், அதே போல வித்யானுடைய விவகாரம் தெரியும்.
வித்யா.
இப்படி நாங்கள் பலவற்றை இந்த நாட்டிலும் கடந்து வந்திருக்கின்றோம். நாங்கள் இங்கே இப்போது இந்த விடயத்தை எல்லாம் ஞாபகப்படுத்துவதற்கு முக்கியமான காரணம், இந்த பெண்களுடைய பாதுகாப்பு தொடர்பில் எங்களுடைய சமூகம் எந்த அளவு கரிசனை கொண்டிருக்கிறது. ஒரு பெண் என்றால் ஒரு விளம்பரப்படுத்தல் பொருளாக அல்லது அவர் பயன்படுத்தக்கூடிய ஆசைக்கு பயன்படுத்தக்கூடிய கருவியாக பயன்படுத்துகின்ற ஒரு நிலைமை எப்போது மாறப்போகிறது?
ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், வெறுமனே இங்கு பெண் குழந்தைகளை மட்டும் நாங்கள் சார்ந்து பேசவில்லை என்பதையும் ஆணித்தரமாக கூறிக்கொள்கின்றோம். பொதுவாக இந்த 100க்கு 10% ஆண்களுக்கான வன்புணர்வு காணப்படுகின்றது என்று நாங்கள் சொன்னாலும் இந்தளவு இருக்கின்றதா, இந்தளவு செய்திகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோமா என்றால் நிச்சயமாக இல்லை என்றுதான் கூற வேண்டியதாக இருக்கின்றது. ஆனாலும் இந்த பெண் சார்ந்த இந்த வன்புணர்வு என்பது இன்றும் காணப்படுகின்றது, இன்றும் இவ்வளவு கோரமாக இடம்பெறுகின்றதா இந்த படித்த சமூகத்தில் என்பதுதான் நாங்கள் கேட்க வேண்டிய கேள்வி.
ஆசிய நாடுகள் அல்லது இங்கே இருக்கின்ற உலகில் எல்லா இடத்தும் நடக்கிறது. ஆசிய நாடுகள் பற்றி நாங்கள் பேசியிருந்தோம்.
குறிப்பா தெற்காசியன்.
ஆனால் தெற்காசிய நாடுகள். ஆனால் இப்போது கிடைத்த ஒரு தகவல் ஒன்று இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி இடைநடுவே கிடைத்த தகவல் ஒன்று, பிரித்தானியாவில் புதிய ஒரு சட்டம் வரப்போகிறது.
ம்
என்னவென்று சொன்னால், பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை செய்கின்றவர்களுக்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழான பயங்கரவாத சட்டத்துக்கு இணையான சட்டத்தை கொண்டு வந்து அவர்களுக்கு எதிராக தண்டனை வழங்குவதற்கு இப்போது வந்திருக்கின்ற புதிய அரசாங்கம் நடவடிக்கை ஒன்று எடுக்கப் போகிறது. புதிய சட்டம் ஒன்று வருகிறது. பெண்களுக்கு எதிரான வன்முறையை பயங்கரவாத செயற்பாடாக கருதி அந்த அளவு தண்டனை வழங்கக்கூடிய வகையிலான சட்டங்களை கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறார்கள். நல்ல ஒரு விடயம்.
மிக முக்கியமாக பிரசன்னா சொல்லும் போது அதே நேரத்தில் இந்த மத்திய கிழக்கு நாடுகளை நாங்கள் பேச வேண்டியதா இருக்கு. சட்ட திட்டங்களுக்கு அவங்களுடைய மத ரீதியான கலாச்சாரம் என்பது அங்கு மிக கட்டுப்பாடாக இறுக்கமாக பின்பற்றப்பட்டாலும் இப்படியான சில விடயங்களுக்கு அவர்கள் இறுக்கமான வலுவான சில சட்ட திட்டங்களை வைத்திருக்கின்றார்கள். இனி ஒருபோதும் இப்படி நடக்கவே கூடாது என்கின்ற நடத்தவும் பயப்படக்கூடிய ஒரு பல தண்டனைகள் அங்கு வழங்கப்படுகின்றன. சில நேரத்தில் இப்படி கொடுக்க வேண்டுமா என்று தோணும். அப்படி கொடுப்பதினூடாகத்தான் இப்படியான விளைவுகள் அந்த நாடுகளில் இடம்பெறவில்லை என்பதை நாங்கள் இந்த தருணத்தில் அழுத்தமாக சொல்ல வேண்டியதாக இருக்கின்றது இல்லையா?
ஆம், நிச்சயமாக இந்த நாங்கள் இங்கே சட்டங்கள் அல்லது வரையறைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையில் பேச வேண்டிய இடம் ஒன்று இருக்கிறது, வீட்டுக்குள். அதாவது பெண் பிள்ளைகளை வீட்டில் வளர்க்கின்ற போது, நீ பெண் பிள்ளை, வயதுக்கு வந்து விட்டாய், இனி கவனமாக இருக்க வேண்டும், உனக்கு பிரச்சனை வரலாம், சமூகத்தில் பாதுகாப்பு இருக்க வேண்டும், அங்கே செல்லாதே, இங்கே போகாதே என்று நாங்கள் எப்போதுமே பெண் பிள்ளைகளை ஒரு பயந்த சுபாவத்தோடும் அல்லது நீங்கள் தான் பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடில் வளர்க்கின்றோம். ஆனால் இந்த விடயத்தை தாண்டி ஒரு பெண் பிள்ளையை எவ்வாறு கவனித்துக் கொள்வது, அதாவது சொல்வது ஆண் வந்து ஒரு கடவுள் வந்து பெண்ணை படைத்து அதற்கு பாதுகாப்பாக ஆணை படைத்தான் என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அப்படி பாதுகாப்பான விடயங்களை, அதாவது பெண்களை விட ஆண்களுக்கு உடல் ரீதியான வலு அதிகம் என்று சொல்லப்படுகிறது. எனவே அப்படி இருக்கின்ற அந்த ஆண்கள் இந்த பெண்களை பாதுகாப்பதில் அந்த சிறு வயதிலிருந்தே அந்த சின்ன பிள்ளைகளுக்கு அல்லது அந்த ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோமா என்ற ஒரு விடயம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பாக இருங்கள், நீங்கள் கவனமாக இருங்கள், நீங்கள் வெளியே சென்றால் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கின்ற எங்களுடைய வீட்டு சமூகம் ஒரு பெண் பிள்ளையிடம் இப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு பெண்ணை நீங்கள் இப்படி நடத்த வேண்டும், ஒரு பெண்ணிடம் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது, இது இப்படி நடந்தால் தவறான விடயம், உன்னுடைய சகோதரி போன்றுதான் வெளியில் இருக்கின்ற அத்தனை பெண்களும், எனவே நீ ஒழுக்கமாக இரு என்று சொல்லிக் கொடுக்கிறோமா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. காரணம், இங்கே எங்களுடைய சமூக கட்டமைப்பில் அவன் ஆண், அவன் ஆம்பளை, என்ன வேணாலும் செய்யலாம் என்ற அடிப்படையிலான ஒரு மனநிலையை அந்த குடும்பத்திலிருந்தே நாங்கள் அவருக்கு ஊட்டி விடுகிறோம். எனவே அந்த மனநிலையை வளர்ந்து வளர்ந்து சமூகத்தில் வருகின்ற போது சமூகத்திலும் அதே மனநிலை உருவாகி அவனுக்கு ஆண் என்றால் எதை செய்தாலும் தவறில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வருகிறான். இங்கே நாங்கள் ஆண்களை சார்ந்து சாடி பேசுவதாக இல்லை. பாதிக்கப்பட்ட தரப்பு அதிகளவில் பெண்களாக இருக்கிறார்கள். அந்த பாதிப்புக்கு காரணம் அந்த பெண்கள் மீதான மனிதாபிமான பார்வை ஆண்கள் மத்தியில் குறைந்து வருகிறதோ என்ற ஒரு ஐயப்பாட்டை இன்றைய சமூகம் உருவாக்கி கொண்டிருக்கிறது.
நிச்சயமா.
நிச்சயமாக நாங்கள் இந்த இப்போது உலகம் ஒரு கூடைப்பந்தை போல அல்லது ஒரு கைக்குள் அடங்குகின்ற ஒரு பந்தை போல மாறிவிட்டது.
ம்
எனவே உலகில் நடக்கின்ற எல்லாம் எங்களுக்கு தெரியும். அதே போன்று எந்த அளவு எங்களுக்கு அறிவை கொடுக்கிறதோ அந்த கையடக்க தொலைபேசி அந்த அளவு அழிவையும் கொடுக்கிறது. எங்கள் உணர்வுகளை தூண்டுகின்ற வகையிலான வீடியோக்களை பார்ப்பது, எங்கள் உணர்வுகளை தூண்டுகின்ற வகையிலான செயற்பாடுகளை நாங்கள் பின்பற்றுவது, இவையெல்லாம் நாங்கள் கண்காணிக்க வேண்டிய விடயம்.
ம்
உங்களுடைய பிள்ளை, உங்களுடைய ஆண் பிள்ளை, உங்களுடைய பெண் பிள்ளை உங்களுடைய கையடக்க தொலைபேசி எதை பார்க்கிறார்கள், எதை செய்கிறார்கள், அதுதான் ஒரு பழக்கத்தை கொடுக்கிறது.
ஆமா,
ஒரு தந்தைக்கு இல்லாத பழக்கம் பிள்ளைக்கு இருக்கிறது என்றால் எங்கிருந்து வந்ததை தேட வேண்டும். அது நிச்சயமாக நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்த அந்த கையடக்க தொலைபேசியின் ஊடாக வந்த பழக்கமாக இருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எனவே இப்படியான உணர்வுகளை அதிகப்படியாக தூண்டுகின்ற போது மனிதன் என்ற ஸ்தானத்திலிருந்து, மனிதாபிமானம் என்ற எண்ணத்திலிருந்து மாறி அந்த பெண் பிள்ளைகள் மீது வன்கொடுமை செய்கின்ற அளவுக்கு இந்த மனிதன் மாறிக்கொண்டிருக்கிறார்.
ம்
அதற்கு உதாரணம் எங்கள் நாட்டிலும் இருக்கிறது, இப்போது இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா. <laughs> நிச்சயமா.
எனவே இந்த விடயத்தை நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்றால் வீட்டில் இப்போது வளர்ந்து கொண்டிருக்கின்ற 3-4 வயது ஆண் பிள்ளைக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும், பெண் பிள்ளைகள் பற்றிய நல்ல புரிந்துணர்வு உருவாக்க வேண்டும். அவர்களும் மனிதர்கள், அவர்களுக்கும் உணர்வு இருக்கிறது, அவர்களும் உங்களை போன்றவர்கள் என்ற விடயத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
கண்டிப்பா.
ஆண் பெண் என்ற வித்தியாசத்தில் நாங்கள் சொல்லிக் கொடுக்கின்ற பழக்க வழக்கங்கள் எங்களுடைய இந்த ஆண் சமூகத்தை ஒரு கேவலமான சமூகமாக மாற்றுவதற்கான வழி சமைக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா.